ஃபீல்டுக்கு வந்தாச்சுங்கண்ணா. இப்போ இந்த ஃபீல்டு நாம கட் பண்ணிட்டு இருக்கோங்க. கட் பண்ணி லோடு ஏற்றிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சாகவும் இல்லாமல் ரொம்ப முத்துனதும் இல்லாமல் கரெக்டான ஸ்டேஜுங்க இது. ரொம்ப முத்துனதாக இருந்ததுன்னா டைஜஷன் ஆகாதுங்க. அதாவது சோளம் வந்து சாணத்தில் வெளியே வந்துருங்க. அந்த மாதிரி. இப்போ நம்ம மாட்டுக்கு ஒரு தீவனம் போடுறோம், பால் உற்பத்தி அதிகம் பண்ணுறதுக்காக தீவனம் போடுறோம்னா அது மாட்டோட இருக்கிற எல்லா சத்தையும் உருக்கி அதோட பாலை எடுக்கக்கூடாதுங்க. மாட்டோட உடல் நலத்தையும் பார்த்துக்கணும். அது நீங்கள் நம்ம டிஎஸ்என் silage வந்து கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். எல்லா பக்கம்
பிரதர், இது சைலேஜோட ப்ராசஸிங் எப்படி பிரதர் நடக்குதுங்க? ஆனால் இப்போ நம்ம silage வந்து பேக்கிங் முறையில் எப்படிங்கண்ணா இருக்குது? ஓ, சரிங்க
ஸ்டிச் பண்ணி ஸ்டோர் பண்ணிடுவாங்க. 20 டேஸ் மினிமம் 20 டேஸ் வந்து ஸ்டோர் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு ஒரு 3 குடோன் இருக்குங்கண்ணா ஸ்டோர் பண்ணுறதுக்கு.
சரிங்க.
100 டன்ஸுக்கு மேலே இருந்தாலும் உள்ள ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா, நம்ம silage கம்பெனி வந்து எங்கே இயங்கிட்டு இருக்கு? அதே மாதிரி ஃபுல் அட்ரஸ் கிளியராக சொல்லிருங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்மளது வந்து டிஎஸ்என் ஃபீட்ஸ்ன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா.
டிஎஸ்என் கார்ன் silage நாங்கள் மக்காச்சோள silage பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. நம்மளது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பெருந்துறைங்கண்ணா. பெருந்துறையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டருங்க. பெருந்துறை டு காஞ்சிக்கோயில் ரோட்டில் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குங்கண்ணா.
ஓகே, சரிங்க.
என்ஹெச்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டருங்கண்ணா பைபாஸ்லேருந்து.
அண்ணா, இப்போ நம்ம silage கம்பெனி ஓப்பன் பண்ணி எத்தனை மாதங்கண்ணா இருக்கும்?
ஆனால் இப்போ நாங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ணி அரௌண்ட் 1 இயர் ஆகுதுங்கண்ணா.
ஓகேங்க.
இப்போ நாங்கள் மாதம் ஒரு 150லேருந்து 200 டன் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க.
நல்லா ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், சரிங்கண்ணா.
அதனால் ஓரளவுக்கு ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்கண்ணா.
அண்ணா, இப்போ நம்ம silage வந்து எங்கெங்கெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் நாங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூருங்க. இந்த சைடு காங்கயம், ஊதியூர்.
ஓகேங்க. ஆ,
இப்போ இந்த சைடு கொடுமுடி வரைக்கும் போயிட்டுருக்குங்க.
சரிங்கண்ணா.
இந்த சைடு சேலம் வரைக்கும் கொடுத்துட்ருக்குங்க.
சேலம் வரைக்கும் கொடுத்துட்ருக்கீங்க.
கிட்டத்தட்ட ஓரளவுக்கு எல்லா பக்கமும் போயிட்டுருக்குங்கண்ணா.
ஓகேங்க. அண்ணா, இப்போ நம்ம மக்காசோள சைலேஜ்லாம் நீங்கள் எங்கே கட் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க, ஒரு ப்ராசஸிங் பண்ணுறீங்கண்ணா?
ஆனால் நாங்கள் வந்து காட்டிலே ஹார்வெஸ்ட் விட்டு கட் பண்ணிக்கிறோங்கண்ணா. இங்கே அந்தியூர், கோபி இந்த சரௌண்டிங்கில் எடுத்துகிட்டு இருக்குங்க.
ஓகேங்க.
சக்தி இந்த சரௌண்டிங்கில் எடுத்துகிட்டு இருக்குங்க. நாம வேணால் தோட்டத்திலே போய் கூட பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஹார்வெஸ்ட் எப்படி எடுத்துகிட்டு வரோம், குடோனில் எப்படி வந்து அன்லோட் பண்ணுறோம், எப்படி பேக் பண்ணுறோம் பார்க்கலாங்க.
ஆ, அதை பார்த்துடலாங்களாண்ணா?
பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
நம்ம ஃபீல்டுக்கு வந்தாச்சுங்கண்ணா. இப்போ இந்த ஃபீல்டு நாம கட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. கட் பண்ணி லோடு ஏற்றிட்டு இருக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கரெக்டாக கட் பண்ணுவோங்க. கரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சாகவும் இல்லாமல் ரொம்ப முத்துனதும் இல்லாமல் கரெக்டான ஸ்டேஜுங்க இது. இதுக்கு ரொம்ப முன்னாடி வெட்டியிருந்தோம்னா ரொம்ப பிஞ்சாக இருக்குங்க. ரொம்ப பிஞ்சாக இருந்ததுன்னா வாட்டர் லீக்கேஜ்லாம் வரும், அது கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ரொம்ப முத்துனதாக இருந்ததுன்னா டைஜஷன் ஆகாதுங்க. அதாவது சோளம் வந்து சாணத்தில் வெளியே வந்துருங்க, அந்த மாதிரி வரும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜுங்க. நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வெட்டுவேங்க.
பார்த்தீங்கன்னா கட்டிங் குவாலிட்டி நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்துருங்கண்ணா. அதாவது இவ்வளோ நல்லா சாஃப் ஆயிருங்க. கான் பார்த்தீங்கன்னா நல்லா உடஞ்சிருங்க.
அதாவது கன்னுக்குட்டியும் சாப்பிடலாம், ஆடும் சாப்பிடலாம், மாடும் சாப்பிடலாம்.
பார்த்தீங்கன்னா ஆடு சாப்பிடலாங்க. மெயினாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வேஸ்டேஜ் ஆகாதுங்க.
ஆ.
பெருசாக இருந்தால் ஆடுகள் வேஸ்டேஜ் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சோளம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உடஞ்சிருங்க.
சரிங்க. ஆ.
அதை கட் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக உடஞ்சிருங்க. இப்போ நம்ம அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சோளம் இருந்து இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சுங்க, தூள் தூளாயிருங்க.
சரிங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் உங்களுக்கு முழுசாக வந்து அதுவும் இல்லாமல் முழுசாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிருங்க சோளம். நம்ம ஹார்வெஸ்டர் போடும்போது பார்த்தீங்கன்னா சோளம் அந்த ஏகத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆயிருங்க. நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுத்தாலும் அந்த சோளம் வந்து கண்டென்ட் கரெக்டாக இருக்குங்க.
ஆ.
இங்கே silage என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க?
நாங்கள் 7 ரூபாய்ங்க.
அதான் இங்கே ரோட்லேயே
7 ரூபா. டெலிவரி வேணால் 8 ரூபா பண்ணிடலாம். நாங்கள் 50 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போவோங்க.
ஆனா இப்ப நம்ம silage வந்து பேக்கிங் முறையில எப்படிங்கண்ணா இருக்கு?
ஆனால் நாங்கள் மேனுவல் பேக்கிங் தான் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்க.
காட்டில் ஹார்வெஸ்ட் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறோங்க.
ஆ.
ஹார்வெஸ்ட் விட்டு நல்லா பால் பருவம் முடிஞ்ச கரெக்டாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுறோங்கண்ணா.
சரிங்கண்ணா.
எடுத்துகிட்டு வந்து இங்கே அன்லோட் பண்ணி மேனுவல் பேக்கிங் தாங்கண்ணா.
ஆ.
சாக்கில் அமுத்தி அமுத்தி போட்டுங்க, வேக்கம் பண்ணி நீட்டாக ஸ்டிச் பண்ணி வச்சுருவோங்க.
இது இப்ப பேக்கிங்லாம் எத்தனை கிலோங்கண்ணா?
ஆனால் நம்ம வந்து ஏவரேஜாக 50 கிலோங்கண்ணா. ஒரு 300 400 கிராம்ஸ் எச்சு தான் இருக்குங்க பேக் நாங்கள் பேக் பண்ணும்போது.
50 கிலோ. ஆ.
அதனால் 50 கிலோக்கு குறையாதுங்கண்ணா. நாங்கள் ஏவரேஜாக 50 கிலோ ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க.
50 கிலோ. 50 கிலோ, 50 கிலோ இதில் கொடுத்துட்ருக்கீங்க, வெயிட்டில் கொடுத்துட்ருக்கீங்க.
50 கிலோ வெயிட்டில் கொடுத்துட்ருக்கோங்க.
பிரதர், இப்போ நீங்கள் வந்து silage ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆச்சு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, 1 இயர் ஆச்சுங்க.
1 இயர் ஆச்சுங்க. இப்போ இந்த இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு காரணம் என்னங்க?
ஆனால் நம்மளது ஃபஸ்ட்டு தாத்தா பாட்டிலாம் மாடு வளர்த்திட்டு இருந்தாங்கண்ணா. அப்புறம் அப்பா வந்ததுக்கப்புறம் அந்த மாடெல்லாம் யாரும் வளர்த்தலைங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் திரும்ப நான் மாடு வளர்த்தலாம் ஆடு வளர்த்தலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
ஆ.
இந்த ஆடு மாடு கோழியில் இன்ட்ரெஸ்ட் அதிகம் நம்மளுக்கு.
சரிங்க.
சரி, அப்படி வளர்த்தலான்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு ஃபீடு என்னென்ன பண்ணலான்னு சொல்லி பார்த்தேங்க.
ஆ.
அப்படி பார்க்குறப்ப எனக்கு இருக்கிற பெஸ்ட்டாக வந்து silage நல்லா பெஸ்ட்டாக இருந்ததுங்க.
ஓகேங்க.
silage கொடுக்கும்போது ஓரளவுக்கு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம குத்தைக்கு ஒரு தோட்டத்தை பிடிச்சி எல்லாம் பண்ணி கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு silage ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்ததுங்க.
ம். ஆ. ஓகேங்க.
சரி, அப்புறம் அது பார்க்கும்போது சரி நம்ம மேஜராக பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இருந்தால் மக்காச்சோள தட்டி எல்லா பக்கம் போகுதுங்க.
ஓகேங்க.
சரி, நம்ம இந்த ஏரியாவில் தான் இருக்கோம், நாம ஏன் அந்த இதுக்கு போகாட்டி நம்ம இதுக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம மக்காச்சோள தட்டு எடுத்து பண்ணிகிட்டு இருக்குங்க. நமக்கு தெரிஞ்ச நம்ம ஃபார்ம்லேயே இருக்குங்க. அப்புறம் தெரிஞ்சவங்கிட்ட மக்காச்சோள தட்டு வாங்கிட்டு இருக்குங்க.
ஆ. பிரதர், இது சைலேஜோட ப்ராசஸிங் எப்படி பிரதர் நடக்குதுங்க? மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
சரிங்கண்ணா. அதை ப்ராசஸிங்னாங்கண்ணா ஃபஸ்ட்டு இருந்து வந்து ஃபீல்டுலேருந்து கட் பண்ணுறதுங்கண்ணா. நாங்கள் ஹார்வெஸ்ட் விட்டு தான் கட் பண்ணுவோங்க.
சரிங்க. ஓகே.
கரெக்டாக பால் பருவம் அடைஞ்ச கருதுங்கண்ணா. பால் பருவம் அடைஞ்ச கருதுன்னா கரெக்டாக முத்தவும் கூடாதுங்க, ரொம்ப பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த எல்லோ ஷேட், லைட் எல்லோ ஷேடில் இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜ் நம்ம கிள்ளி பார்த்தோம்னா லைட்டாக பால் வரணுங்க, தெறிக்கக்கூடாது. பால் ரொம்ப தெரிச்சதுன்னா தண்ணி வருங்க.
ஓகே.
அது இப்போ ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் கம்மி, கண்டாமினேட் ஆயிருங்க, சீக்கிரம் கெட்டு போகிறது அந்த மாதிரி பிரச்சனை வரும். ரொம்ப முத்திருச்சுன்னா எனர்ஜி லாஸ் ஆகுங்க. எனர்ஜி லாஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் எனர்ஜி வந்து நம்ம ஆடு மாடுகளுக்கு போய் சேராது. கரெக்டான அந்த பதத்தில் எடுத்து பண்ணும்போது நாங்கள் ஹார்வெஸ்ட் விட்டு எடுத்து வந்து அப்போ திரும்ப இங்கே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இங்கே பேக் பண்ணிக்குவாங்க.
பிரதர், இப்போ காட்டிலேருந்து கட் பண்ணி இங்கே வந்துருச்சுங்க, நம்ம குடோனுக்கு வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இதுக்கு அடுத்த ப்ராசஸிங் என்ன நடக்குதுங்க?
நான் அடுத்த ப்ராசஸிங் வந்து பேக்கிங்ண்ணா.
சரிங்க.
எப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி மேனுவல் பேக்கிங் தான் பண்ணுறோங்கண்ணா.
ஆ.
50 கிலோ பேக் பண்ணிகிட்டு இருக்கேங்கண்ணா. நாங்கள் இந்த மாதிரி மேனுவல் பேக் பண்ணி வேக்கம் பண்ணி எடுத்துருவாங்க.
சரிங்க.
வேக்கம் பண்ணி ஏரில் சக் பண்ணி எடுத்துகிட்டு பேக் க்ளோசர் வச்சு ஸ்டிச் பண்ணி வச்சிருவாங்கண்ணா.
ஓ!
ஸ்டிச் பண்ணி ஸ்டோர் பண்ணிடுவாங்க. 20 டேஸ் மினிமம் 20 டேஸ் வந்து ஸ்டோர் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
நம்மளுக்கு ஒரு 3 குடோன் இருக்குங்கண்ணா ஸ்டோர் பண்ணுறதுக்கு.
சரிங்க.
100 டன்ஸுக்கு மேலே இருந்தாலுமே உள்ள ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க.
ம்.
அதனால் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 20 நாள் கழிச்சு தான் கொடுத்துட்ருக்குங்க.
20 நாள் கழிச்சு தான் குடுக்குறீங்க.
ஆமாங்க.
இது வந்து பர்முடேஷன் ஆகிறதுக்கு 20 நாள் போதுங்களா?
20 நாள் போதுங்க.
20 நாள் போதும்.
20 நாள் போதுங்க.
ஓ! சரி, இப்போ வந்து வெயிட் வந்து 50 கிலோ இந்த பேகு அப்படிதானுங்க?
ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்க. இது 20 நாள் கழிச்சு தான் நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களா?
இன்கேஸ் அதுக்கு முன்னாடி கொடுத்தாலுமே ஃபார்மசி ஓகேன்னா மட்டும் தான் கொடுக்குங்க. இந்த மாதிரி நாள் கம்மியாக இருக்குது, ஓகே எடுத்துக்கிறீங்களா மட்டும் தான் கொடுக்குறாங்க.
சரிங்க. சரிங்க.
நாங்கள் வழுக்க டைமாக கொடுக்குறதில்ல.
ஏன்னா அங்கே போய் ஸ்டோர் பண்ணிக்குவாங்கன்ட்டுங்களா?
ஆமாங்க. இப்போ இது நம்ம இங்கே பேக் பண்ணி முடிச்சுட்டா வேலை முடிஞ்சுங்க.
அங்கே போய் ஸ்டோர் பண்ணிக்குவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம உள்ளே எதுவும் பண்ண போகிறது இல்லைங்க. பேக்கிங் கரெக்டாக பண்ணிட்டோம்னா போதுங்கண்ணா.
Okay, okay.
அது உள்ள ஃபர்மெண்டேஷன் ஆகிறதெல்லாம் அது வந்து நேச்சுரல் ப்ராசஸ் தாங்க. அதெல்லாம் தானே ஆகிக்குங்க.
இதில் வந்து நீங்கள் வேறு எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? அதாவது சக்கரை தண்ணி அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா?
புரியலைங்கண்ணா.
யூஸ் பண்ணலையா?
இல்லைங்கண்ணா, நாங்கள் எதுவுமே பண்ணுறது இல்லைங்கண்ணா.
எதுவுமே பண்ணுறது இல்லைங்க.
நேச்சுரலாக வர்றதை அப்படியே எடுத்து அப்படியே பண்ணிக்கிறோங்க.
அங்கேருந்து சாப் பண்ணிட்டு வருது. சாப் பண்ணிட்டு வந்தோன்னே இங்கே பேக் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
பேக் பண்ணிவிட்டு ஒரு 30 நாள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க. ஆமாங்க.
அதோட முடிஞ்சுச்சு.
ஆமாம், அதோட முடிஞ்சுங்கண்ணா.
அதோட மாட்டுக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாங்கண்ணா.
சரி.
உள்ளே நாம மாட்டுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூடு இருக்கக்கூடாதுங்க.
சூடு இருக்கக்கூடாது.
சூடு இருக்கக்கூடாது. சூடு இருந்தால் தான் மாட்டுக்கு பிரச்சனை வருங்க.
சரிங்க.
அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் வரும், வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்.
ஆ.
அதாவது ரொம்ப ரேர் கேஸில் வருங்க. இது வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது.
சரிங்க.
அது வந்து ரொம்ப ரேர் கேஸுங்க.
ஓகே, ஓகேங்க.
உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது silage சூடு இருக்கக்கூடாதுங்க. அது ஒன்று தாங்க.
பிரதர், இப்போ இந்த சைலேஜில் வந்து மாட்டுக்கு கொடுக்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கா இல்லைங்களா? ஏதாவது கம்ப்ளைண்ட் வருதா உங்களுக்கு?
ஆனால் இது வரைக்கும் நாம கொடுத்து எங்கேயுமே எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலைங்கண்ணா.
ஆ.
அதாவது ஒரு சில ட்ரையாக இருக்குங்க, ஒரு சிலது வெட்டாக இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்கே தவிர நம்ம இதனால மாட்டு ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கு அந்த மாதிரி எதுவும் வந்தது இல்லைங்க.
சரிங்க. ம். மில்கிங்லாம் எப்படி இருக்குங்க?
ஆனால் மில்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏவரேஜாக 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் ஏறுதுங்கண்ணா.
ஆ.
இதை நம்ம ப்ரூஃப் பண்ணி காட்டலாங்க. நம்ம கொடுத்துருக்க பண்ணையில் கூட நம்ம கேட்டு பார்க்கலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ! சரி, சரிங்க.
ஆடுகளுக்கு அதே மாதிரி நல்லா வெயிட் கெயின் இருக்குங்க. நம்ம கிட்ட இருந்த எடுத்து ஒரு ஃபுல் பேட்சே ஒருத்தர் நம்ம silage மட்டுமே போட்டு பண்ணியிருக்காருங்க.
வெயிட் கெயின். சரிங்க.
ரிசல்ட் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காருங்க.
இதே கறவை மாட்டுக்கு ஒரு 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும்ண்ணா?
ஆனால் இது எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ரேட் இந்த இத்தனை கிலோன்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க எதுவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்துற விதத்தை பொறுத்துங்க. சிலர் வந்து மேய்ச்சலில் வளர்த்துவாங்க, சிலர் வந்து கொட்டில் முறையில் வளர்த்துவாங்க, அதை கட்டுத்தரையில் கட்டி மட்டும் வளர்த்துவாங்க, பண்ணை முறையில் வளர்த்துறவங்க இருக்காங்க.
சரிங்க. ஓகேங்கண்ணா. ஆமாம். ஆமாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்குற ரேஷியோ மாறுங்கண்ணா. இப்போ நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 2-3 கிலோ, அதே மாதிரி ஈவினிங் ஒரு 2-3 கிலோ கொடுத்துட்டு பண்ணிக்கலாங்க.
ம். சரிங்க. ஓகேங்க.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் சூப்பர் நேப்பியர், கோ 4, கோ 5 அந்த மாதிரி மற்ற தீவனங்கள் போட்டிருப்பாங்க.
ம்.
அது போடும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அடிஷனலாக ஒரு 2-3 கிலோ, காலைல ஒரு 3 கிலோ, சாயந்தரம் ஒரு 3 கிலோ, ஒரு 6-7 கிலோ அந்த ரேஞ்சில் கொடுத்தோம்னா உங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கேரண்டியாக இருக்குங்க.
ம். ஆனால் இப்போ silage பொறுத்தளவு இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்கள்ட்ட வெறும் வைக்கோல் மட்டும்தான் இருக்கும், பச்சை தீவனம் இருக்காது.
சரிங்க.
அவங்களுக்கு மேய்ச்சல் முறை இருக்காது. வெறும் வந்து வைக்கோல் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. நானே எவ்வளோ கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வைக்கோல் மட்டும் கொடுத்தீங்கன்னா பால் அதிகமாகாது, அதுக்கு அடிஷ்னலாக பச்சை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஆமாங்க.
அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்னா silage தான் இருக்குது எனக்கு.
ஆமாங்க.
அப்போ இந்த silage வந்துட்டு அவங்களுக்கு எத்தனை கிலோ கொடுக்கணுங்கண்ணா? காலையில் எத்தனை கிலோ கொடுக்கணும், சாயந்தரம் எத்தனை கிலோ கொடுக்கணும்?
ஆனால் அதாவதுங்க, இப்போ மாடு வந்து நல்லா ப்ரீமியம் பிரீடு ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இது silage வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோவுக்கு மேலே கொடுத்துட்டு வைக்கோல் ஒரு 5-6 கிலோ கொடுக்கலாங்க.
ஆமாம்.
இப்போ வைக்கோல் நீங்கள் கொடுக்காத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா silage மட்டுமே கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 20 கிலோ குறையில்லாமல் கொடுக்கணுங்க.
ஓ, 15. அதான் 15 கிலோனா காலையில் 10 சாயந்தரம் 10?
இல்லைங்க, அதை வந்து நம்ம ஏவரேஜ் எப்பவும் கொடுக்குறத வந்து டேலி பண்ணி போட்டுக்கலாங்க.
ஆ,
மொத்தமாக 20 கிலோ போடுற மாதிரி போட்டுக்கணுங்க. இதே நீங்கள் வைக்கோல் கொடுக்காத மாதிரி இருந்ததுன்னா இதுவே ஃபுல்லாக 20 கிலோ குறையில்லாமல் கொடுக்கணுங்க. அந்த 20 கிலோ வந்து நீங்கள் 2 வேளைக்கே பிரித்து கொடுத்துக்கலாங்க. பிரித்து கொடுத்துட்டு அடர் தீவனம் எப்பவும் போல் கொடுக்கணுங்க. அடர் தீவனத்தில் வந்து silage 20 கிலோ கொடுக்கும்போது நீங்கள் அடர் தீவனம் வந்து கண்டிப்பாக பாதியாக குறைச்சிக்கலாங்க. உங்களுக்கு அந்த செலவினங்கள் குறையுங்க.
அந்த டோட்டலாக குறையுங்கிறீங்களா?
இல்லைங்கண்ணா, பாதியாக குறைச்சிக்கலாங்க, முழுசாக குறைக்கக்கூடாதுங்க.
அதான் அதான்.
சிலர் வந்து அப்படின்னு நினைக்கிறாங்க, நம்ம silage மட்டும் கொடுத்துட்டா போதும், மாட்டுக்கு வேறு எதுவுமே கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
சரிங்க.
அப்படி இல்லைங்க. silage வந்து ஒரு சத்துமிக்க பசுந்தீவனம் தானே தவிர அடர் தீவனம் இல்லைங்க.
ஆ,
அடர் தீவனத்தோட செலவு குறைச்சிக்கலாங்க.
சரிங்க.
ஆனால் அடர் தீவனத்தை வந்து முழுசாக தவிர்க்கக்கூடாது. அடர் தீவனம் வந்து தவிடு புண்ணாக்கு காட்டுறதை நம்ம நார்மலாக காட்டணுங்க.
தவிர்ப்பு.
தவிட குறைச்சிக்கலாமே தவிர புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அப்புறம் இந்த கலப்பு தீவனம் கொடுக்குறாங்க, குச்சி தீவனம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து குறைச்சி கொடுக்கலாமே தவிர முழுசாக நிறுத்தக்கூடாது, கொடுத்து தான் ஆகணுங்க. ஆனால் இப்போ நம்ம silage எப்படி எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா காட்டில் ஹார்வெஸ்ட் விட்டு தான் எடுத்துகிட்டு வரோங்க. ஹார்வெஸ்ட் விட்டு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அடி தண்டுலேருந்து மேலே அந்த இலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குங்க. சோளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை இல்லைன்னா எவ்வளோ சோளம் இருக்கோ ஃபஸ்ட்டு மூட்டையில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அந்த சோளம் வந்து அந்த ரேஷியோ எல்லாம் கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குங்க.
அதான்.
அதனால பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். இப்போ சாப்பிடாத மாட்டுக்கே ஒரு நாள் 2 நாள் போட்டிங்கன்னா ஃபஸ்ட் நாள் சாப்பிடும், கண்டிப்பாக எந்த மாடுமே சாப்பிடுன்னு சொல்லாதுங்க.
சரிங்க.
ரொம்ப ரொம்ப ரேர் கேஸில் ஏதோ ஒரு மாடு 2 மாடு சாப்பிடாம இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் லேசாக நாட்டு சக்கரை தூவி விட்டீங்கன்னா அதை உடனே சாப்பிட்டு பழகிக்குங்க. சாப்பிட்டு பழகிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 3-4 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க.
அதாவது silage வந்து டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் கட் ஆகுது. அதனால எல்லாமே கலந்துருக்கனால அது உண்டான சத்து அப்படியே முழுசாக கிடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
பிரதர் இப்போ இந்த ஆட்டோ ஏற்றுனுச்சு இல்லைங்களா, அது எந்த ஊருக்கு போகுதுங்க?
ஆனால் இது வந்து நம்ம இங்கே லோக்கல் எழுமாத்தூருங்கண்ணா. நம்ம ரெகுலர் கஸ்டமருங்க.
சரிங்க. ஆ.
எருமை பண்ண வச்சுருக்காருங்க.
ஓ.
மாடு ஒரு 5 மாடு வச்சுருக்காரு. எருமை 20 எருமைக்கு மேலே வச்சுருக்காருங்க.
ம் ம்.
அவர் தோட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஏக்கரால் போட்டு வச்சிருக்காருங்க. சூப்பர் நேப்பியர் எல்லாமே போட்டிருக்காரு.
ஓகே.
இருந்தாலும் 15 டேஸ் ஒன்ஸ் வந்து ரெகுலராக 3 டன் எடுத்துகிட்டு இருக்காருங்க.
ஆ ஆ.
மாதத்துக்கு ஒரு 5 டன் வரைக்கும் அவர் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காரு. இது போடும்போது அவருக்கு ரிசல்ட் நல்லா இருக்குங்காட்டி இது அடிஷனல் ஃபீடாக போட்டுட்ருக்காருங்க.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இதில் தோஸ்தில் எத்தனை டன் வரைக்கும் ஏற்றலாம் பிரதர்?
ஆனால் இது நார்மல் தோஸ்துங்கண்ணா. இதில் 3 டன் வரைக்கும் ஏற்றலாங்க.
ஆ.
படா தோஸ்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டன் வரைக்கும் ஏற்றலாங்க.
4 டன் வரைக்கும் ஏற்றலாம்.
ஏற்றலாங்க.
அதாவது 3 டன்னுனா எத்தனை பேக் வருங்க?
ஆனால் 3 டன்னுக்கு 60 பேக்குங்கண்ணா. 50 கிலோ பேக்கில் 60 பேக்.
60 பேக். டிரான்ஸ்போர்ட் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் எத்தனை பேக் வரைக்கும் புக் பண்ணுவீங்க?
ஆனால் நாங்கள் எவ்வளோ பேக் இருந்தாலும் புக் பண்ணலாங்கண்ணா. பார்சல் ஆஃபீஸ் கேட்டாங்கன்னா ஒரு பேக் 2 பேக்லேருந்து பண்ணலாங்க.
டிரான்ஸ்போர்ட்டுக்குங்களா?
மினிமம் 2 பேக்லேருந்து பார்சல் பண்ணலாங்க.
ம்.
அப்புறம் இங்கே வண்டி நேரில் அவங்கள தாட்டி விட்டாங்கன்னா எத்தனை பேக் இருந்தாலும் போடலாங்க.
இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து எத்தனை, இப்போ ஒருத்தவங்க சென்னையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பேக் கேட்குறாங்கன்னா 10 பேக் புக் பண்ணிடுவீங்களா?
ஆமாங்க. ஆ பண்ணிடுவாங்கண்ணா.
அப்படி பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க, அதான் கேட்டேங்க.
அதாங்க மினிமம் 2 மூட்டைக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் பண்ணிக்கலாங்க.
ஆ ஆ அதான்
இதே உங்களுக்கு 2 டன் 3 டன்னுங்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு தனியாக வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி தந்துருவாங்க.
ஆ.
ஒரு மூட்டை அந்த 2 மூட்டை 10 மூட்டை அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே எம்எஸ்எஸ் பார்சலில் வந்து பார்சல் பண்ணி விட்ருவாங்க.
சரிங்க, ஓகே. பிரதர் இப்போ ரேட்லாம் எப்படிங்க பிரதர்? கிலோ எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
சரிங்க. ஆனால் இப்போ நான் அவங்க கிலோ 7 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்கண்ணா. அதாவது 50 கிலோ மூட்டை 350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க.
சரிங்க. ம் ம்.
இது வந்து பார்சலுக்குங்க. நம்ம நேரில் வந்தால், அதாவது நேரில் வந்து ஒரு மூட்டை 2 மூட்டை எடுக்கிறவங்களுக்கு அதுதாங்க. இப்போ நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாங்கண்ணா.
ஓ, டன் கணக்கில் எடுத்தா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க
டன் கணக்கில் எடுத்தால் கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பீங்க.
ஆமாங்கண்ணா. ஏன்னா இதில் நாங்கள் பண்ணுற மார்ஜின் கம்மி தாங்கண்ணா இந்த இதில்.
சரிங்க.
அதனால் இந்த ஒரு மூட்டை 2 மூட்டைக்கு எங்களால் இந்த ரேட்டு குறைக்க முடியாதுங்க.
ஆ.
நீங்கள் இதே டன்னேஜ் கணக்கில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ பண்ணி தர முடியும் பண்ணி தரலாங்க.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக பண்ணி தரலாங்க.
இப்போ மேக்ஸிமம் உங்கள்கிட்ட வந்து எத்தனை டன் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க? அப்படி
மேக்ஸிமம் 10 டன் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கஸ்டமர் வந்து ரெகுலராக 10 டன் மாதம் 10 டன் எடுக்கிற கஸ்டமர் இருக்காங்க.
எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆ.
அப்புறம் நம்மளுக்கு 3 டன் எடுக்கிற பண்ணைகள் அதிகங்க. நம்ம டேரெக்டாக பண்ணைகளுக்கு தான் அதிகமாக போகுதுங்க.
சரிங்க.
ட்ரேடர்ஸ்க்கு ஒரு 2-3 பேர் தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ.
நம்மளுக்கு டேரக்ட் கஸ்டமர்ஸ் தான் அதிகங்க.
இப்போ உங்கள்கிட்ட ரெகுலராக வேணுனாலும் எடுத்துக்கலாம்ல பிரதர்?
எடுத்துக்கலாங்கண்ணா, நம்மளுக்கு வருஷம் முழுசும் இருக்குங்க.
ஏன்னா இப்போ
ஆனால் இப்போ நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணதுங்கண்ணா இந்த 1 இயர் டைம் வந்து அதுக்கு தாங்க.
ம்.
நம்ம பேஸ் ஸ்டடி பண்ணிக்கணும், ஆரம்பிச்சுட்டு நிறுத்தக்கூடாது.
சரிங்க.
நம்ம ஒரு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நிறுத்தக்கூடாதுங்க.
ஆ. கண்டிப்பாங்க.
அதனால தான் இந்த 1 இயர் டைம் எடுத்துருக்குங்க.
ஆ.
கண்டிப்பாக நிற்காதுங்க இடையில. ஆனால் இப்போ நம்ம குடோனுக்குள்ளே இருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வந்து பேக் பண்ணதை எடுத்து கடைசியில் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைப்போங்க, ஸ்டாக் போட்டு வைப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 டன்னுக்கு மேலே இருக்குங்க.
ஓகே.
இப்போ இது இல்லாமல் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இங்கே ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா வெளியில் களத்துலையும் ஃபுல்லாகவே அடுக்கி தார்பை போட்டு மூடி வச்சிருவோங்க, நீட்டாக வச்சிருப்போம்.
சரிங்கண்ணா.
இப்போ நேற்று இங்கே ஃபுல்லாகவே இருந்ததுங்க. இப்போ அப்படியே கூட ஒரு ஆட்டோ போச்சு. அப்புறம் நேற்று ஒரு பெரிய பண்ணைக்கு ஒன்று போச்சுங்க, ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் போயிடுச்சுங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான் அதிகங்க.
சரி.
ஒரு டைம் எடுத்துட்டாங்கன்னா திரும்ப நம்ம மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு நாங்கள் ஓரளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ஓகே ஓகேங்க.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 டேஸ் இருக்குங்க.
ஆ.
அது வந்து போன வாரம் போட்டதுங்க, ஒரு 10 நாள் இருக்குங்க.
Okay okay.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நான் வாரத்தில் ஒரு 20-25 டன்னுக்கு மேலே ப்ரொடக்ஷன் ஆகிட்டே இருக்குங்க.
ம்.
அதாவது ரெகுலராக ஒன் டே விட்டு ஒன் டே வந்து லோடு 10 10 டன் வந்துட்டே இருக்குங்க. அதாவது ஒரு ஃபீல்டு எடுத்தோம்னா மொத்தமாக எவ்வளோ இருக்கோ அதை மொத்தமாக காலி பண்ணிடுவோங்க.
ஓகேங்க. ஓகே.
காலி பண்ணி இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இப்போ அந்த மாதிரி காட்டிலேருந்து கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேனுவல் பேக்கிங் பண்ணுவாங்க.
சரிங்க.
மேனுவல் பேக்கிங் பண்ணி 50 கிலோ எபோவ் வச்சு வெயிட் போட்டு அதுக்கடுத்து வேக்கம் போடணுங்க. வேக்கம் போடுறது வேணா எப்படின்னு காட்டுற பாருங்க.
ஆ சரி.
ஓகேவா?
சரிங்கண்ணா. நல்லா ஃபுல்லாக வேக்கமாயிருச்சு என்னங்கண்ணா?
ஆமாங்க, ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. அதாவது இங்கே பாருங்க, இந்த பேக் சைஸ் எவ்வளோ இருக்குது, வேக்கம் போடுறதுக்கு முன்னாடி எவ்வளோ இருக்குது, வேக்கம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
அதான் அதான்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு பக்கமாக ஹைட் குறைஞ்சிருக்குங்க.
சரிங்க.
அதனால ஃபுல்லாக கெட்டியாக டைட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக.
இப்போ வேக்கம் போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் க்ளோஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவாங்க.
சரிங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை எடுத்து உள்ள நாங்கள் ஸ்டோர் பண்ணி ஸ்டாக் போட்டு வச்சிருவாங்க.
சரிங்கண்ணா.
இப்போ பேக் பார்த்தீங்கன்னா வேக்கம் போட்டதுக்கப்புறம் இந்த பேக் சைஸ் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எவ்வளோ கம்ப்ரஸ் ஆகிருக்கு வித்தியாசம் தெரியுங்க.
அதான் அதான்.
இந்த அளவுக்கு வந்துருங்க ப்ராடக்ட். இப்போ நம்ம மாட்டுக்கு ஒரு தீவனம் கொடுக்குறோம்னா அது பால் கறக்கிறது மட்டும் இல்லாமல் அதோட உடல் நலத்தை பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம மாடு கொடுத்து ஒரு 4 லிட்டர் பால் ஏறுது, திடீர்னு மாடு அடுத்த சனைக்கு நிற்கல, அடுத்த கறவையில் பார்த்தீங்கன்னா மாடு ரொம்ப உடஞ்சி போச்சு, அந்த மாதிரினா பார்த்தீங்கன்னா மாடு ஹெல்த் ரொம்ப பாதிச்சிருங்க. நாங்கள் அந்த மாதிரி ஏனத்தானு பண்ணுறதில்ல. இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையான தீவனம். அதனால் நீங்கள் தாராளமாக எல்லா மாட்டுக்கும் போடலாம். மாட்டோட பால் உற்பத்தி அதிகமாகிறதோட மாட்டோட உடல் நலம் வந்து நல்லா மெயின்டைன் ஆகுங்க. அது மாடு உடல் இளைக்காது, மாடு நல்லா மினுமினுப்பாக இருக்குங்க, தோல் நல்லா நைஸாக மினுமினுப்பாக இருக்குங்க. பால் உற்பத்தி கண்டிப்பாக அந்த அளவுக்கு அதிகமாகுங்க. நீங்கள் இது காசு கொடுத்து வாங்கி போட்டாலுமே இதை வாங்குற காசுக்கு உண்டான பால் உங்களுக்கு அதிகமாக வரும். அதே சமயம் நீங்கள் அந்த இதை போடும்போது நீங்கள் மற்ற தீவனத்தை குறைச்சிக்கிறீங்களா, அந்த தீவனத்தோட செலவு வந்து உங்களுக்கு மிச்சங்க. அதுதாங்க இதோட கான்செப்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ஒருத்தவங்க ஒரு செலவு பண்ணி பொருள் வாங்குறாங்கனாங்க, அந்த பொருள் வந்து 100% குவாலிட்டியாக இருக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இப்போ நான் இங்கே வந்து லைவாக பார்த்ததில் பார்த்தீங்கன்னா சைலேஜ்லாம் நல்லா தான் பேக் பண்ணுறீங்க, நல்லா தான் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இதே குவாலிட்டியில் நீங்கள் மக்களுக்கு கொடுத்து நீங்கள் நல்ல பேர் எடுக்கணும் பிரதர்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஏன்னா நான் இந்த silage நல்லா இருக்குது இது வந்துட்டு, ஏன்னா ஒருத்தருக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ண மாட்டாங்க.
ஆமாங்கண்ணா, அது உண்மைதாங்க.
அப்படிங்கிறப்ப இப்போ இது வந்து மாடு சாப்பிட்டு அது உயிர் வாழுது.
ஆமாங்க.
அதனால ஒரு சாப்பிட்ற பொருளுங்கிறனால அந்த பர்சன் குவாலிட்டியாக இருக்கணும். பிரதர் இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன், இது உங்களுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா?
சொல்லுங்கள்.
கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா?
இருக்குங்கண்ணா, உத்தியோகம் ரிஜிஸ்டர் பண்ணி தான் வச்சுருக்கேங்கண்ணா.
பண்ணியிருக்கீங்க,
கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கேங்க.
பண்ணிகிட்ருக்கீங்க. சரிங்க.
நாங்கள் எப்படி குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்க. நீங்கள் ஏன்னா ஒரு டைம் ட்ரையல் பாருங்கள். ஒரு டைம் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த தடவை நம்மகிட்ட தான் எடுப்பீங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. குவாலிட்டியில் நாங்கள் மேக்ஸிமம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா சோளம் இத்தனை பர்சன்ட்னா கண்டிப்பாக அத்தனை பர்சன்ட் இருக்குங்க. நம்ம மக்காச்சோள சைலேஜ்லேயே மெயின் அதுதாங்க. நம்ம பேலா மூட்டைங்கிறது கணக்கு இல்லை. நம்ம எடுக்கிற silage வந்து கரெக்டான பதத்தில் இருக்கா, அதில் வந்து நம்ம வாங்குறதுக்கு உண்டான சோளம் இருக்கா, அதுதாங்க முக்கியம். அதை நாங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். ஒரு டைம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வருவீங்க. ஏன்னா இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்க கஸ்டமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் எடுத்து திரும்ப யாருமே வெளியே போகலிங்க. நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் சும்மா சிம்பிளாக எந்த மார்க்கெட்டிங்குமே இல்லைங்க இது வரைக்கும். எல்லாம் வாய் வழியாக போகிற தகவல் தான். ஒருத்தர் கொடுத்து அப்படியே எங்கேயோ போய் மாதம் 100 டன் வரைக்கும் போகுதுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு நம்பிக்கையில் தான் போயிட்டு இருக்குங்க. இதை நாங்கள் கரெக்டாக பார்த்துக்குவோங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி பண்ணலாம்.
இப்போ வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ பராமரிப்பு ஒரு 3 டன் எடுக்கிறாங்கன்னா அது எப்படி பராமரிக்கணுங்க?
அதாங்கண்ணா.
எப்படி பராமரிக்கணும் நம்ம சைலேஜை?
ஆனால் இப்போ அந்த 3 டன் போனது வந்து அந்த பெரிய பண்ணைங்கண்ணா, அவங்களுக்கு ஒரு 15 நாளுக்குள்ளே தீர்ந்துருங்க.
சரிங்க. ஆ.
அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல போடுவாங்க, அப்படியே எடுத்து போட்டுப்பாங்க. தினம் ஒரு 4 மூட்டை 5 மூட்டை எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 15 நாள் தீர்ந்துருங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு மாடு 2 மாடு வச்சிருக்காங்க. 2 2 மூட்டை எடுத்தால் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப அதிகமாகுது. ஒட்டுக்கா 3 டன் எடுத்துக்கிறாங்க, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் குறைன்னு சொல்லி எடுக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இதில் இருக்கிற மெயின் பிரச்சனை என்ன, எலினா எலி, பெருக்கா, அணில், இது மூணும் பார்த்தீங்கன்னா இந்த வாசத்துக்கு கண்டிப்பாக வருங்க.
சரிங்க.
ஒரு தடவை மூட்டை கடிச்சுன்னா திரும்ப திரும்ப வந்து கடிச்சிட்டு தான் இருக்குங்க. அதை நம்ம தவிர்த்துக்கணுங்க.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோர் ரூம் இருந்தால் ரூமில் போட்டு வச்சுக்கலாங்க.
ம்.
இல்லைன்னா சுற்றி எலி கடிக்காத மாதிரி ஏதாவது பாதுகாப்பு பண்ணி வைக்கணுங்க. அப்புறம் இன்னொன்று அடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை தான் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆள் உயரத்துக்கு மேலே 7-8 அடி அடிக்கிருக்காங்க. நான் போய் பண்ணையில் பார்த்துருக்குங்க. அதாவது ஒரு 10 மூட்டை 15 மூட்டை ஒன்றா ஏற்றி ஏற்றி அடிக்கிடுவாங்க.
ம்.
அப்படி அடுக்கக்கூடாதுங்க. ஒரு 4 மூட்டை 5 மூட்டை இப்போ நம்ம குடோனில் பார்த்தீங்க ஸ்டாக் எப்படி அடிக்கிருக்குன்னு, அந்த மாதிரி அடிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப அடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழே ப்ரெஷர் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இது வந்து பசுந்தீவனம் தாங்க. அதனால உங்களுக்கு அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கும் கொஞ்சமாவது. கீழே ஆக பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 மூட்டை மேலே போட்டு அடுக்கும்போது கீழே இருக்கிற மூட்டையில் ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் லீக்கேஜ் ஆக வாய்ப்பு அதிகங்க. அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. அப்போ நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாங்க. நீங்கள் 5 மாதம் 6 மாதம் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாம். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் 5-6 மாதம் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாங்க.
ஓ! பிரதர், இப்போ தண்ணி பட்டா எதாகுமா?
ஆனால் தண்ணி பட்டா எதுவும் ஆகாதுங்கண்ணா. உள்ள பாலித்தீன் கவர் ஸ்ட்ராங்காக தான் இருக்குங்க. நல்லா ஹெவியான கவர் தான் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தண்ணி பட்டா எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாதுங்க.
ஆ. எதாகாது. ம்.
இருந்தாலும் நீங்கள் வந்து மூட்டை சுற்றி தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணுங்க. அப்புறம் இங்கே ஈரோடு இந்த 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ரெகுலராக போயிட்டு இருக்குங்க. வாரம் ஒரு நாள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வரைக்கும் போகுங்க. இந்த சைடு காங்கேயம் வரைக்கும், இந்த சைடு கொடுமுடி வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ரெகுலராக வாரம் ஒரு நாள். அந்த வழியில் இருக்கிறவங்களுக்கு மூட்டைக்கு 30 to 40 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து சார்ஜ் பண்ணி நாங்கள் பண்ணைக்கு டெலிவரி கொடுத்துட்டு இருக்குங்க.
அதாவது ஈச்சரில் வச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆனால் இல்லைங்க, மொத்தம் எவ்வளோ மூட்டை இருக்குன்னு சொல்கிற மாதிரி அதுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒன்றா படா தோசை அப்புறம் 5 டன்னுக்கு மேலே போனால் ஈச்சருங்கண்ணா.
ஓ!
அந்த மாதிரி வண்டி நாங்கள் வச்சு மூட்டைக்கு மினிமல் சார்ஜில் பண்ணிட்டு இருக்குங்க.
சரிங்க.
அதாவது அவங்க தனியாக ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஒரு 1000 ரூபாய் ஆகுதுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 ரூபாய் ஆகுங்க. அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க.
சரிங்க. ஓகே.
இப்போ நம்ம சாய்குரு மகாராஜ் சேனல் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களையும் சந்திக்கிற மகிழ்ச்சிங்க. நம்ம ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரீச் ஆகும்போது ஒரு சந்தோஷம் தாங்க.
நீங்கள் ஒரு டைம் நம்ம டிஎஸ்என் silage ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பண்ணையாக இருந்தாலும் சரி, ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சிருந்தாலும் சரி, பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காலும் சரி, எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி நாங்கள் சிறப்பாக பண்ணி தரோங்க. நீங்கள் இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் அதே மாதிரி நம்ம வியூவர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆனால் கண்டிப்பாக பண்ணலாங்கண்ணா.
டைமிங் எதாவது இருக்கா பிரதர்?
டைமிங்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. நம்ம காலையில் 7லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கூப்பிடலாங்க. எப்போ வேணாலும் கூப்பிடலாங்க, நாங்கள் எடுப்போம்.
சரிங்க சரிங்க.
ஒரு வேளை எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப் நம்பர் தாங்க.
ஆ
நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி இந்த சைலேஜை பற்றி ஏதாவது விளக்கம் கேட்டாலும் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கீங்க பிரதர்.
கண்டிப்பாக சொல்கிறேங்கண்ணா.
ஓகே, நன்றி பிரதர்.
நன்றிங்கண்ணா.
Thank you.
Okay, நன்றிங்க.